பல்வேறுபட்ட மாவட்டங்களில் இருந்து எல்லோரும் எல்லோரும் வந்து எல்லோரும் இதில் கிளநோதியாக்கள் மட்டும் இல்லை எல்லோரும் இதில் நாங்கள் இன்னைக்கு முன்னாடி நாங்கள் நடக்க ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி ட்வெண்ட்டியில் நாங்கள் ஒரு போஸ்ட் ஓட்டத்து நான் போட்டவர் நாங்கள் ஈ குறிப்பு ஆதரவாக ஓப் பண்ணுவோம் மட்டும் தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் பிச்சி காலத்துலேயும் மூன்று லாங்குவேஜில் போட்டவர் ஏன்னா ஒரு கோவிட் காலத்தில் நாங்கள் முழு மக்களையும் வந்து ஏன்னா தொண்டோ போட நாடுகளில் கோவிட்டில் வீடுகளுக்கு முடங்கிருக்கிறீங்க உரிய மென்டல் ட்ரெஸ்ஸான தங்கள் வந்து குடும்ப பிரிவுகள் கூடுதலாக வரீங்க நாங்கள் டென் தௌசண்ட் செப் பெர் ஹண்ட்ரட் கண்டியூஸ்க்கு வாங்க வந்து நாங்கள் ஒரு அக்கௌண்ட் லோட் பண்ணி எல்லோரும் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பெட்ரூமில் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றுக்கு நீங்கள் டொனேட் பண்ணணும் ஏதாவது ஒரு கார்டு செய்யணும் அதை பற்றிய உரையாடல் நடந்துவிடணும் ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் அடுத்த ஜென்ரேஷனை எப்படி பெட்ரோம் ப்ராஜெக்டோடு ஏதாவது இன்வோல்டெண்ட் ஆகிறனுக்கு ஒரு உரையாடறதுக்கு ஒரு வழியாக இருக்குது அப்போ நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கேங்க வெக்கோம் நாங்கள் அதை கூட வெளியே ஆக்குறாங்க அந்த குடிக்கிறது தான் கொடுக்குறாங்க அப்போ ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு தீமும் ப்ரொஜெக்ட்டில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ்க்கு நாங்கள் இங்கே ப்ரொஜெக்ட் செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறது அப்போ சூப்பராக காலப்போக்கில் விசுகிறது கூட இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை நாங்கள் ரெண்டு ஆப்ஷனை மக்கள்கிட்ட கொடுத்துனாங்க இந்த ஒர்க் பண்ணுறப்ப ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பீப்பிள் இருக்கிற மாதிரி அறுபது நாளும் ஒர்க் பண்ணுறதுக்காக அப்புறம் தொண்ணூற்றி எஜுகேஷன் வந்து கொஞ்சம் புற இருக்காது எப்படி நாங்கள் லிஃப்ட் பண்ணலாம் அடாப்ஷன் ப்ரோக்ராமில் பண்ணுற ஸ்கூலில் கொடுக்கலாம்ன்ற பொருள் அல்லது ஜூத் மென்டர் கொடுத்தா கொடுத்தப்போ ஆனால் அங்கே உள்ளாக்கள் எல்லோரும் கூட சூஸ் பண்ணாது இந்த மாதிரி ஜுத் மென்டர் சட்டத்தை ஃபோக்கஸ் பண்ண முடியும் ஏன்னா தொண்டோபோல் வெளிநாடுகளில் பிளம்பேந்த மக்களில் இப்போ அடுத்த ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் வந்து வளர்ந்து கொண்டிருக்குது அதனால மிகப்பெரிய ஸ்ட்ரகலை நாங்கள் மேற்கொண்டு கொண்டோம் இந்த ஏஏ ஸ்கிரீன் சிட்டம் வந்தாலும் பிள்ளையர் உரையாடல் அடுத்த ஒரு தமிழக கூட உரையாடுவதை தவித்துக்கொண்டு நூற்றி அந்த பதினாறு வயசு அவரை கொண்டு தான் பண்ணுறேன் பிகஸ்ட் ஸ்ட்ராக்டு ஸ்க்ரீன் அடிக்ஷன் அதை விட கனடா போன்ற நாடில் ட்ரக்ஸ் எல்லாம் ஃப்ரீ வாங்கலாம் நீங்கள் இப்போ ஒரு பதினாறு வயசு படியில் கோபி ஷாப்பில் போய் ட்ரக்ஸ் வாங்குற மாதிரி கஞ்சாவும் வாங்கலாம் தேப்பும் வாங்கலாம் சுப்ரேஷ் வாங்கலாம் பள்ளிக்கூடம் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம் இருக்குது காரைக்குடிச்சில் சில வித்தியாசம் இருக்குது ஜப்னாயின்டில் ஒரு வித்தியாசம் இருக்குது திருநொச்சி போன்ற இதுவரில் வித்தியாசம் இருக்குது டொரண்டோ போன்ற லண்டன் போன்ற நாடுகளில் வேறு வேறு இளைஞர்கள் எது நோக்கி அடுத்த ஜென்ரேஷனில் நாங்கள் சேவ் பண்ண வேண்டிய காப்பாற்ற வேண்டிய தேவை என்று அதை முன்னிலைப்படுத்தி அதை மையப்படுத்தி தான் நாங்கள் இந்த முறை போக் பண்ணுவோம் அதை பற்றி உரையாடல் தேர்ந்தால் அப்போ நிறைய செமினார்கள் வச்சு கொண்டிருந்தோம் இந்த போக் பண்ணுறார்கள் வந்து பெற்றார்கள் பண்ணி கொண்டிருக்கோம் அப்போ நான் அநேமாக இந்த அறுவாசி நாள் வந்து சாயத்தில் நான் அப்போ இந்த முறை னோட கொலை பண்ணி இங்கே இங்கே ஒரு கிளாட்சியில் வந்து செய்வோம் ஒரு சின்ன இப்போ எல்லாரையும் கஷ்டப்படுத்த விரும்பி பெரிய பிரச்சாரம் பண்ணி எல்லோரும் பெரிய கடவுள் யாருப்பாணத்தை அது வேற விரும்பாமல் ஒரு ஒரு ஸ்மால் நாங்கள் இதை நடத்த விரும்பினாங்க ஏழு இந்த இங்கே தொகுதியில் விரும்புகிறாங்க எல்லாருக்கும் வந்து இந்த பங்கு வைத்திருக்கணும் இந்த வேணுக்கு நாங்கள் அந்த போட்டு போன மக்களுக்கு நாங்கள் சேர்ந்துக்கணும் எங்களோட எப்படி எங்களோட பிள்ளை பிள்ளைகளோடு நாங்கள் உரையாடல் பேரண்ட்ஸ் வந்து எப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப் எக்கிறதிலிருந்து நிறைய மென்டல் ஹெல்த் விஷயம் அன்புரிய விஷயம் கதைக்கு இருக்குது இங்கே வந்து பார்க்க இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்குது ரெண்டே காலமாக சொன்னால் தந்தை நாலு மணிக்கு அவர் ரீச் ஆடுறாங்க அந்த ஆல்மோஸ்ட் த்ரீ டூ த்ரீ ஃபோர்ட்டி ஃபைவுக்கு எல்லாம் அடிச்சிக்கொண்டே இருக்குது என்னென்னு கேட்க மகன் நாலு மணிக்கு கிளாஸுக்கு போகிறாங்க ரொண்டோடு எட்டு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு எழும்பதுக்கு தான் ஒழுங்குவாங்க அப்போ நாலு மணிக்கு இங்கே பிள்ளை கிளாஸுக்கு போகிறதுனா அப்போ எத்தனை மணிக்கு படுக்கிறேன் கேட்க அப்போ அதுவும் ஒரு ஒரு ப்ரெஷர் தான் நீங்கள் டூமெச்சான ப்ரெஷ்ஷர் கொடுக்க அது ஃபியூச்சர் அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற சூழலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியான உரையாடல் மூலம் நிறைய எக்ஸ்பர்ட்ஸு மருத்துவத்துறையில் எக்ஸ்பெர்ட் ஆனாக்கள்லாம் விரிக்கணும் அதே கதை எல்லோருக்கும் வணக்கம் ஈக்குருவி ஸ்டெப்ஸ் நவஜீவன் கடந்த பல வருடங்களாக நடப்பதன் மூலம் ஹெல்த்தியாக இருக்கலாம் என்பதை அவர் கனடா மட்டுமல்ல இலங்கை மட்டுமல்ல பல நாடுகளையும் அதை ஊக்குவித்து வருகின்றார் அந்த வகையில் நன்றி நாங்கள் எழுதி வச்சு நிலமடை இருந்து ஏனையின் பாதையோடாக ஒரு விழிப்புணர்வு நடைபயணத்தில் ஈடுபட இருக்கின்றோம் உண்மையில் பார்த்தீர்களானால் ஹெல்த்திய லைஃப் தான் ரியல் வெல் ஆகவே நாங்கள் செல்வங்களை சேர்க்க வேண்டுமாயின் நாங்கள் சுவதோகியாக இருக்க வேண்டும் ஆகவே அதை எல்லாரோடும் அறிமுகப்படுத்துவது மிக முக்கியமானது இங்கே இ நவஜீவன் அவர்கள் கூறியது போன்று நாங்கள் இளைஞர் சமுதாயத்திடையே அவர்களிடையே இருக்கின்ற நல்ல பழக்க வழக்கங்களை தூண்டுவதற்காகவும் மற்றும் சுவதற்காக இருப்பதற்காகவும் இதை பல நாட்கள் அவர் கட்டணும் பல நாட்கள் விசைகிட்டார் அந்த வகையில் சென்று ஒரு விழிப்புணர்வாக களிநோக்கியிலே இருந்து நாங்கள் ஏனையூர் வீதியினூடாக நடைபயணத்தை செய்ய இருக்கின்றோம் இந்த நிகழ்வோடு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டிருந்தோம் இதற்காக கடாவிலிருந்து பெருகந்திருந்த நவஜீவன் அவருடைய புதல்வர் மற்றும் நண்பர்கள் எல்லோருக்கும் நன்றிகள் நாங்கள் நடக்கலாம் எாருக்கும் வணக்கம் இது ஒரு மேலேயே பட பகுதியில் ஏற்பாடாக நான் பார்க்குறேன் இன்றைக்கு மட்டுமில்லை நவநீ நவதிபர் தொடங்கினதுக்கு முதலும் இந்த டாக்டர் சத்யமூர்த்தியினுடைய ஒரு சிந்தனையும் யாழ்ப்பாணம் பூராவும் தொலைநொச்சியிலேயும் பல இடங்களில் இதை செய்திருக்கிறோம் ஆகவே இந்த வெளிநாட்டிலிருந்து வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு மேலதிக விழிப்புணர்வை கொடுக்கணும் என்ற செயல்பாடாக நான் பார்க்குறேன் எங்களுடைய சமூகம் டாக்டர் சத்தியமதி சொன்னது போல ஆரோக்கியம் அதாவது உடல் ஆரோக்கியம்தான் செல்வம் அந்த செல்வத்தை இப்போ இளைஞர்கள் இழந்து கொண்டிருக்கிறாங்க இளைஞர்களை பார்த்தாலும் கூட அவர்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்களுடைய காசு உழைக்கிறார்களுடைய தன்னுடைய உடலை செல்ஃபாக பாதுகாத்துக்கொள்கிறதுக்கு தன்னை அறிதலுக்கு உளவியல் ரீதியாக தன்னை அறிதலுக்கு தயாராக இல்லை தன்னை அறியாத மனிதன் தன்னை சமூகத்தில் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாது என்பது என்னுடைய கருத்து முதலாவது பாடசாலையிலும் இதை நான் இதுக்குள்ள சொல்லியிருக்கிறேன் உன்னை நீ அறிய வேண்டும் உன்னை அறிதல் என்பது உளரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உன்னை அறிந்து கொள்ள வேண்டும் அப்போதான் நான் இந்த சமூகத்தில் எங்கே நினைக்கலாம் எங்கே போச்சேரலாம் என்ற உணவு வரும் அந்த வகையிலே உடலை பாதுகாத்தல் மிக முக்கியமானது இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திய டாக்டர் மூர்த்தியினுடைய முன்னாடி நடவடிக்கை வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கின்ற நவஜீவனுடைய இந்த சப் ஆதரவான இந்த உந்துதல் செயல்பாடு எல்லாமே இந்த சமூகத்துக்கு போச்சேறணும் என்று நான் நினைக்கிறேன் எட்டும் வரை இந்த இதை நாங்கள் செய்யப்படும் அப்போதான் அடுத்த சமூகமாவது ஆரோக்கியமான சமூகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் வளர்த்ததற்காக இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்காக நன்றி நாங்கள் இன்று நடக்கப் போகிறோம் மீட் பண்ணி வாங்கி ஆண்டு மீட் பண்ணாலும் எனக்கு அப்போ தான் இந்த சார் அரேஞ்ச் பண்ணவன் முதல்வர் மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் விட்டார்கள் அவர்களுக்கான நாங்கள் இந்த பண்டிங் வந்து அப்போ அவர்களை மீட் பண்ணுறதுக்காக அப்போ சார் தான் ஒவ்வொரு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அவர்களை கூட யாழ்ப்பாணத்தில் மீட் பண்ணால் என்ன எனக்கு தேடுக்கூடிய சூழலாம் நம்மளே இருக்கிறது அவர் சுற்றுப்பாக்கூடா இருந்தால் பதினாறு மாணவர்கள் மாணவிகளை முன்னூற்றி மாணவர்களை மீட் பண்ணி அவர்களோட ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபிரீ ஆனால் தான் நாங்கள் அந்த மந்தி டூ தௌசண்ட் நேரில் சித்திரம் பதினெட்டு வருஷம் அவரோட லோசித்தோம் அங்கே இருந்து இந்த கருக்கும் ஒவ்வொரு வருஷமும் ட்ராவல் பண்ணுங்கள் இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு நன்றி